நேர்களே, விசேட செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. ரமலான் மாதம் முடிந்து ஏப்ரல் 19ஆம் தேதி வரையும் எந்தவித யுத்த ஒப்பந்த முறிவுகளையும் மேற்கொள்ள மாட்டோம் என்று கூறிய Israel தற்போது வாக்குறுதியை மீறி அமெரிக்கா யெமனை நோக்கி தாக்க Israel Gaza வை நோக்கி மிக கடுமையான வான்வழி தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. Gaza மீது இஸ்ரேலிய பயங்கரவாத படை திடீர் தாக்குதலை மேற்கொண்டதால் இதுவரை 356க்கு மேற்பட்ட மக்கள் கொலை செய்யப்பட்டதாகவும் 1000 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றது. ஆனால் அரபு இஸ்லாமிய உலகம் என்னவென்று தெரியாமல் தூங்கிக் கொண்டே உள்ளது. எது நடந்தாலும் நாங்கள் பார்ப்போம் என்று கூறிய துருக்கி Israel ஓடு அடுத்த கட்ட சமாதான பேச்சுக்களை ஆரம்பிப்பதற்காக முன்னின்று செயற்பட முயற்சிகள் செய்து வருவதாக வளமையான வாத்தியத்தை பாடி வருகிறது. இக்கொடூர தாக்குதல் நேற்றிரவு ஆரம்பிக்கப்பட்டதால் மக்கள் அதனை சுதாகரித்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று Gaza செய்திகள் குறிப்பிடுகின்றது. இக்கொடூர தாக்குதலில் பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக உயிரிழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல்கள் அல் தாபியின் ஷரியா பள்ளிக்கு அருகிலும் வடக்கு Gaza வில் உள்ள அல் ராஃபி எனும் பள்ளிக்கு அருகாமையிலும் 3 வான்வழி தாக்குதல்கள் இடம்பெற்றது. மேலும் டெய்லல் அல் பலா மற்றும் அல் கராமா போன்ற பகுதிகளில் உள்ள சில வீடுகள் தனித்து குறிவைக்கப்பட்டு வான்வழி தாக்குதல் இடம்பெற்றது. மேலும் கூறுவதாயின் கான்யூனுசுக்கு மேற்கே உள்ள ரஃபாத் என்னும் கல்லூரிக்கு அருகிலும் இடம்பெயர்ந்த மக்கள் வாழ்ந்த கூடாரங்களுக்கு இஸ்ரேலிய விமானங்கள் குண்டு வீசியுள்ளது. இதனால் அங்கு பலர் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தற்போது ஹமாஸ் விடுத்துள்ள செய்தி என்னவெனில், நாங்கள் உத்தியோகபூர்வமாக போருக்கு திரும்பிவிட்டதாக அறிவித்தல் விடுத்துள்ளது. சகோதரர்களே, இன்று ஒரு புனிதமான நாள். அதாவது பத்ரு போரை செய்வதற்காக, இஸ்லாமிய வரலாற்றில் முதல் போரை செய்வதற்காக இறைவனிடமிருந்து கட்டளை பிறப்பிக்கப்பட்ட நாள். இந்த நாளிலே இந்த இஸ்ரேலிய நயவஞ்சக கூட்டம் ஒப்பந்தத்தை முடித்து மறுபடி போரை ஆரம்பித்து வைத்துள்ளது. இந்த பத்ரு போரில் முஸ்லிம்கள் சிறு தொகையினராக இருந்தபோது கூட இறைவன் முஸ்லிம்களுக்கு வெற்றியை வழங்கிய சம்பவம் இந்த நாள், இந்த ரமலான் மாதத்தில் ஞாபகப்படுத்தத்தக்கது. மேற்படி Israel இன் தாக்குதல் முஸ்லிம்களுக்கு கவலை அளிக்கின்றது. இருந்தாலும் இவற்றுக்கு பின் இறைவன் இருக்கின்றான், ஏதோ ஒரு விடயம் நடக்கப் போகின்றது என்று எமது உள்ளம் பேசுகிறது.